வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? Nomination List Update வந்துச்சா வரலையா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறீங்க. பட் வரலங்க, உண்மையிலேயே வந்து நிறைய வரல. ஆனா யார் யார் வா- வருவாங்கங்கிற வாய்ப்பு இருக்கு இல்லையா, அதை மட்டும் நம்ம சொல்லிடலாம். சிக்கிய திவ்யா, சாண்ட்ரா, பார்வதியை சேர்த்து தான் சொல்றேன், மூணு பேரும் நிச்சயமாக வந்து சிக்கல்ல மாட்ட போறாங்க அப்படிங்கிறது உண்டுங்க. அதே போல யாரெல்லாம் வர வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் நான் எடுத்திருக்கேன். அந்த லிஸ்ட் அப்படியே பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் இருக்கு. பார்வதி, திவ்யா, சாண்ட்ரா மூணு பேரும் உண்டு. பிரஜன் வந்து கேப்டனாக வாய்ப்பு இருக்குங்கிறதால அவர் நான் விட்டுட்டோம். ஒரு அவர் இல்லைனாலும் அவர் கண்டிப்பா அவரும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல அடுத்ததாக அந்த கேங்ல இருந்து இவங்கெல்லாம் யாரை போடுவாங்க அப்படின்னா Kani, Vikram, எஃப்ஜே மூணு பேரையும் அடிச்சு துவ- துவம்சம் பண்ணிடுவாங்க. இவங்கெல்லாம் வர வாய்ப்பு இருக்கிறது. இதுக்கு மேல இன்னொரு வாய்ப்பு இருக்கு, ஆல் நாமினேஷன் வர வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு ஒரு விஷயம். ஏன்னா ஏழாவது வாரம் எட்டாவது வாரம் ஆல் நாமினேஷன் ஒரு தடவை போடுவாங்க. அதுல நண்டு சீட்டுகள்லாம் வெளில அனுப்பிச்சுடுவாங்க. அதுல கண்டிப்பா ரம்யாலாம் இந்த தடவை போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி நான் எனக்கு தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த நாமினேஷன் லிஸ்ட் நாமினேஷன் லிஸ்ட்னா மண்டே ஆனா ஒரு பெரிய தலைவலிங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா மண்டே வந்து யார் வராங்க யார் வராங்கிற ஒரு ஆர்வத்தோட எல்லாருமே எதிர்பார்ப்போம். அந்த அடிப்படையில நாமினேஷன் அடிச்சு துவம்சம் பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். திவ்யா, சாண்ட்ரா, பார்வதி, Kani, இவ Sabari, எஃப்ஜே இவங்க எல்லாரையும் தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்திருக்கு. அது இல்லாம சுபிக்ஷா, ரம்யா, வியானா இவங்களெல்லாம் தூக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்பது பேர் பேர் வந்திருக்குங்க. யார் யார் அப்படின்னா பார்வதி பார்வதி வந்து நிச்சயமா இருப்பாங்க. ஏன்னா பார்வதி வந்து நிறைய தூண்டு தூண்டிட்டு இருக்கிறாங்க, எல்லாரையும் பின்னாடி இருந்து பேசுறாங்க, பொய் சொல்றாங்க, பொய்யா நடிக்கிறாங்க. ஏமா சாண்ட்ரா இப்ப புரியல, இன்னும் புரியலையா உங்களுக்கு பார்வதி நடிக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. அதே போல சாண்ட்ராவும் பொய்யாக நடிக்கிறார், நடிப்பு அரக்கி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பேர் வந்திருக்கு. அதனால சாண்ட்ராவையும் உள்ளே தூக்கி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. அதற்கு அடுத்ததாக நம்ம திவ்யா, நடிப்பு திலகம்னு பேர் வச்சிருக்காங்க. நடிப்பு திலகம் திவ்யா அவர்களும் நிச்சயமாக வந்து உள்ள வராங்க. ஏன்னா அவங்க தலைவலின்னு சொன்னதே வந்து நடிப்புன்னு சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி சில செயல்கள் போயிட்டு இருக்கு. அதனால திவ்யாவும் கண்டி டெஃபினட்டா உள்ள இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கு அடுத்ததாக Kani அவர்கள் கண்டிப்பா உள்ள வருவாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து இந்த பால் மேட்டர்ல முக்கிய காரணம். அதனால திவ்யா, பார்வதி, சாண்ட்ரா, பிரஜன் இவங்க நாலு பேர் ஆளுக்கு ரெண்டு பேர் போட்டாங்கன்னா எட்டு பேர் போட்டுருவாங்க. அதுல நாலு பேர் நிச்சயமா வந்துருவாங்க. அந்த நாலு பேரை வந்து அந்த நாலு பேர்ல Kani, Vikram, எஃப்ஜே, ரம்யா நாலு பேர் இருப்பாங்க, டெஃபினட்டா இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இருக்கு. அதனால அந்த அந்த ஒரு பக்கம் போயிருக்கேன். அதே போல Kani வந்து நாமினேட் பண்ணா யாரை பண்ணுவாங்க அப்படின்னா கனிக்கு வந்து நிறைய வாய்ப்பு இருக்கு. Kani வந்து கண்டிப்பா பார்வதி, திவ்யா, சாண்ட்ரா சூப்பரா போட்டுருவாங்க. அதே போல Vikram Vikram வந்து கண்டிப்பா வந்து இந்த டீம்ல இருந்து தான் ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணுவார். ஒண்ணு பிரஜன், சாண்ட்ரா. போன வாரம் பண்ண பண்ண சொன்ன மாதிரி பண்ணுவாரு. பட் ஒருவேளை பிரஜன் கேப்டன் ஆயிட்டார் அப்படின்னா அது வர அது இருக்காது. விக்ரமே கேப்டன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, தெரியாது.
ஸோ கேப்டன் தவிர்த்து பதினாலு பேர் நாமினேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஆல் நாமினேஷன் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சுபிக்ஷா, ரம்யா, வியானா இவங்கெல்லாம் வர வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்டால் நிச்சயமா வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன். ஏன்னா சுபிக்ஷாவும் சாண்ட்ரா இவங்களெல்லாம் முறைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல Kani டீமும் வந்து சுபிக்ஷா வியானா மேல பெரிய இது இல்லை, அதனால அவங்களும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியானா, ரம்யா ரெண்டு பேருமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இவங்க எல்லாரும் வந்தாங்க அப்படின்னா நிச்சயமா சூப்பரா இருக்கும் ஆட்டம். எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் வந்து ஆல் நாமினேஷன் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எப்பவுமே ஜென்ரலா ஏழாவது வாரம் எட்டாவது வாரம் ஒரு ஆல் நாமினேஷன் போடுவாங்க, பன்னெண்டாவது வாரம் பதிமூணாவது வாரம் ஒரு ஆல் ஆல் நாமினேஷன் போடுவாங்க. அதுல அந்த கை சடைகள்லாம், கை சடை சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, கழிச்சு கட்ட வேண்டியதெல்லாம் வந்து கழிச்சு கட்டிடுவாங்க. ரம்யா, சுபிக்ஷா, அமீத் இவங்களெல்லாம் போட்டுருவாங்க. அமீத் இந்த வாரம் வரமாட்டார் போட்டுருக்காங்க. ஏன்னா எல்லாருக்கும் நல்ல புள்ளையா இருந்திருக்காரு, யாரையும் எதுக்கவே இல்லை அவரு. இப்ப கூட அந்த நாமினேஷன் ப்ராசஸ்ல யார் யாரை போட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, யார் யார் சொல்லி நாமினேட் பண்ணாங்கன்னு சொல்லும்போது எனக்கு தெரியவே இல்லை சார், நான் பார்க்கவே இல்லை சார் அப்படின்னு சொன்னாரு. அதுதான் இவர் விஜய் சேதுபதி சொன்னாரு, ஐயா வந்தது சாப்பிட்றது வேலை செய்யறது மட்டும் இங்க வேலை இல்லை, இதையெல்லாம் பார்க்கணும் பாருங்க தயவு செய்து, ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. ஸோ அமீத் வந்து நல்ல புள்ள மாதிரி நடிக்கிறாருப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆமா, எனக்கு தெரிஞ்சு Sabari வந்து அந்த நல்ல புள்ள வேஷத்தை கலைக்கணும். அமீத் மாதிரி தான் அவரும் இருக்காரு. அந்த நல்ல புள்ள வேஷத்தை கலைச்சா மட்டும்தான் அவருக்கு ஆட்டம் சூடு பிடிக்கும். இப்ப விக்கல் சிகரம்லாம் மேல போயிட்டு இருக்காரு. விக்கல் சிகரம்லாம் ரெண்டாவது மூணாவது இடத்துக்கு போயிட்டாரு ஓட்டிங்ல. இன்னும் Sabari வந்து இங்க கீழே இருக்காரு, அஞ்சாவது ஆறாவது இடத்துல இருக்காரு. டாப் ஃபைவ் ஒண்ணு இருக்கு, அதுல வந்தாதான் எனக்கு டைட்டில் வின் பண்ண முடியும், ஏன் அப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ டைட்டில் வின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா Sabari வந்து இன்னும் தன்னை முன்படுத்தணும், நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணணும், தப்பா இருந்துன்னா அதை சொல்லணும். இப்ப பிரஜன் வந்து இவர்கிட்ட சண்டை போடுறாரு, இல்லைங்க பேசாதீங்க சொல்லுங்க அப்படின்னு ஏதாவது இன்வால்வ் பண்ணணும். இவ்வளவு சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறதுக்கா Sabari உள்ள இருக்காரு. அதுக்கு எதுக்கு டைட்டில் வின்னர்னு வேற எல்லாரும் சொல்றாங்க. வந்த வந்த கண்டஸ்டன்ட் எல்லாம் Sabari தான் டைட்டில் வின்னர்னாங்க. கடைசி சபரிக்கு ஒண்ணுமே இல்லை. Vinoth, திவ்யா, பார்வதி, விக்கல்ஸ் Vikram, Kamrudin எல்லாம் மேல இருக்காங்க. இவர் கீழே அதுக்கு ஆறாவது ஏழாவது இடத்துல இருக்காரு. சாண்ட்ரா எட்டாவது இடத்துல இருக்காங்க. பிரஜன் பத்தாவது பன்னெண்டாவது இடத்துக்கு போயிட்டாரு. ஸோ இப்படி இருந்தீங்கன்னா நீங்களாம் எப்படிப்பா ஜெயிக்க முடியும்? என்ன என்ன நினப்புல எல்லாம் உள்ள வந்தீங்க அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அதனால நாமினேஷன் ப்ராசஸ்ல கேப்டன் தவிர அனைத்து மெம்பர்களும் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, கண்டஸ்டன்ஸும் வாய்ப்பு வர வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்தாங்கன்னா கண்டிப்பா வீக்கான கண்டஸ்டன்ட் ரெண்டு பேரும் வெளில போவாங்க இந்த முறை. ஏன்னா இந்த தயவுதாட்சியே பார்க்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ரம்யா இந்த வாரம் வந்தா தூக்கிடுவாங்கன்னு தான் தோணுது. யாரோ ஒருத்தர் சொன்னாங்க ரம்யாலாம் டைட்டில் வின்னருங்க, நீங்க வேறங்க, கடைசி பன்னெண்டாவது வாரம் பாருங்க எல்லாத்தையும் தூக்கிட்டு ரம்யா மட்டும் தனியா வச்சிருப்பாங்க, வேற வழியே இல்லாம ரம்யாவுக்கு தான் நீ ஓட்டு போட்டானோ, எனக்கு எல்லாத்தையும் தூக்கிறாங்க. அதாவது இவர் Vinoth, திவ்யா, இவர் விக்கல் Vikram, Kamrudin இவங்களெல்லாம் தூக்கிட்டு வந்து யாருக்கு ஓட்டு போடுவ, ரம்யாவுக்கு தான் போட்டானோ போடு அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி விஜய் டிவியே வந்து ப்ரமோட் பண்ணுவாங்க. விஜய் ரம்யாவை தவிர யாருக்கும் ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லி ரம்யாவுக்கு கப்பே கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. போற போக்கு பார்த்தா ஐயோ அமுச்சு விடுங்க, ஏன் தொல்லை பண்றீங்க, ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறவங்களாம் அனுப்புறீங்க. இப்ப கெமியாவது ஸ்ட்ராங்கா அடிச்சு ஆடுவாங்க. ஆனா இந்த இந்த டாஸ்க்ல வந்து உள்ள போனாங்கல்ல, அப்ப ரெண்டு பேரும் ரம்யாவும் நல்லா விளையாண்டாங்க, கெமியும் விளையாண்டாங்க, சூப்பரா விளையாண்டாங்க. Kemy தான் ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன் அதுல. அந்த மாதிரி நல்லா விளையாண்டாங்க. பட் ரம்யா வந்து இங்க வெளியில பேசவே மாட்டேங்கிறாங்க. கெமியாவது கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க பேசியிருக்காங்க, சண்டை போடுறாங்க. ரம்யா அது கூட பண்றது இல்லைங்க. இந்த மாதிரி ஆட்களை வச்சுட்டு என்னங்க பண்ண போறீங்க? உள்ள உள்ள வச்சு என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க. அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஏதாவது ஒண்ணு பண்ணி தொலைங்கயா, அமுச்சு விடுங்கயாங்கிற மாதிரி தான் இருக்கு. அதாவது அனுப்ப வேண்டியெல்லாம் அனுப்பாம நல்லா விளையாடுறவங்க அனுப்புறீங்க. Praveen Raj அனுப்புறீங்க, திவாகர் அனுப்புறீங்க, நீங்க Kemy அனுப்பிச்சு விட்டீங்க. இப்படி எல்லாம் பண்ணா என்ன பண்றது சொல்லுங்க. ஆதிரை ரெண்டாவது வாரமே போனாங்க. ஆதிரை ஆதிரை எல்லாம் சூப்பரா விளையாடாங்க. பட் என்ன பேருக்கு பேருக்கு எடுத்துட்டான் அந்த பொண்ணு பாவம். வெளியில போய் அந்த மாதிரி தான் பேசுறான்னு வச்சுக்க, அது வேற விஷயம். பட் அது மாதிரிலாம் பேசக்கூடாது. கண்டஸ்டன்ட்டை பத்தியோ மக்களை பத்தியோ அந்த மாதிரி பேசக்கூடாது. அது அவங்களோட சொந்த விருப்பம்னு வச்சுங்க. ஸோ யார் யாரெல்லாம் நாமினேஷன் வர வாய்ப்பு இருக்கிறதுங்கிறத யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நிறைய வாய்ப்பு. ஆல் நாமினேஷன் ஒன்பது பேர் பேர் இருக்கு. ஒன்பது பேர் பேர் நான் அப்படியே கண்ண மூடிட்டு சொல்றேன் பாருங்க. பிரஜன் வந்து கேப்டன் ஆகிற வாய்ப்பு இல்லைன்னா அவரும் வருவாரு. Prajan, Parvathy, Sandra, Divya, Kani, Sabari, Vikram, F J, Viana, Ramya and Subiksha. இந்த ஒன்பது பத்து பதினோரு பேர் சொல்லிட்டு போட்டிருக்கேன். இவங்க எல்லாரும் நாமினேஷன் வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவ்வளோ பேர் அவ்வளவும் பண்ணி வச்சிருக்காங்க. ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்கு. ஒருவேளை சுபிக்ஷா தப்பிச்சிட்டாங்கன்னா அடுத்த இன்னும் ரெண்டு வாரத்துக்கு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் சுபிக்ஷா வர, ஏன்னா யார்ட்டையும் கெட்ட பேர் வாங்கணும் தெரியல. இவர் பேர் என்ன, நம்ம பிரஜன் கிட்ட தான் ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம், மற்றபடி வேற எதுவும் பெருசா பண்ணல. வியானாவும் அவர்கிட்ட மோதி இருக்காங்க. ஸோ அவங்கள ரெண்டு பேரும் அவர் நாமினேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு ஓட்டு வேணும்ல, அப்பதான் நம்ம வெளில வர முடியும். பார்க்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு ninety nine percent all nomination வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பிக் பாஸ் வந்து அப்படிதான் கொண்டு போவாருன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? யார் நாமினேஷன் வருவாங்கன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. நிச்சயமா அந்த லிஸ்ட் நம்ம நாளைக்கு வெரிஃபை பண்ணிக்கலாம். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. Thank you, bye to everyone. So like பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.